மதிய நேரம் தான் ஃப்ரீயாக இருக்கும். மதிய நேரத்தில் டைமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் டைம் கிடைக்கிறப்ப லைவ் போட்டுப்பேன், அவ்வளோதான். விருப்பம் இருந்தால் லைவ் வாங்க, இல்லைன்னா லைவையும் க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே ஓரம் வச்சு தள்ளிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோ.
யாரும்மா?
அத்தாடிக்கு
யாரும்மா?
அப்பாடா ஃபோன் வேற வந்துச்சு. என்னடா ஃபோனை எடுக்கலை, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அம்மா.
எங்க போட்டாங்க? போட்டாங்க. ஹாய் வணக்கம் அண்ணா, கண்ணா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணதுக்கு நன்றி. ம் என்னது இன்னைக்கு ஒரு கமெண்ட் போட்டுருந்தீங்களே, விவசாயத்துக்கு சவுண்ட் இல்லையா? நான் மியூட்ல போட்டிருந்தேன், அதனால தான் சவுண்ட் இல்லை. என்னது ஒரு படம் எடுக்க ஒரு வருஷம் ஆகும், அதுதான் கஷ்டம் இல்லை. விவசாயம் பண்றது அதை விட ஈஸியாண்ணா? அந்த கேட்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன், நீங்க சொல்லவே இல்லையா ஆன்சர்.
படம் எடுக்கிறதும் கஷ்டம்தான். ஆனால் விவசாயத்தில் வந்துட்டு நமக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது, அது முதல்ல போட்டுட்டு எடுக்க முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற நிலமையில தான் விவசாயம் போயிட்டுருக்கு. அப்போ அதுவும் கஷ்டம் தானே, அதை விட படத்தை விட அதுவும் கஷ்டம் தானே. எங்கே காணும். எந்த ஒரு வேலையும் கஷ்டம் இல்லாமல் இருக்காதுதான், உண்மை தான். அதான் நீங்கள் சொன்னதுக்கு நான் சொன்னேன், அவ்வளோதான். உண்மையாகவே எல்லா வேலையும் கஷ்டம் தான். கஷ்டம் இல்லாமல் எந்த வேலையுமே கிடையாது தான். என்ன ஒன்று, விவசாயத்தில் மட்டும் நம்மளோட முதல் போட்ட முதல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே இது பண்ணணும். வெயில் காலம் வந்துட்டால் தண்ணி இருக்குமோ இருக்காதோ, அதே மழைக்காலம் வந்துட்டால் தண்ணியில் அழுகி போயிடும். இதுதான் ஓடிட்டுருக்கும். அப்பா கமாண்ட்ல வருது பாருங்க சார். என்ன பண்றீங்க மேடம்? என்ன பண்றோம்?
அப்பா.
ஆமா. என்ன சார் பண்றீங்க? எப்படி இருக்கீங்க சார்? ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு லைவ் போட்டு பார்க்கலான்ட்டு, அதனால ஃபோன் எடுக்கல.